Hi, welcome to Luhaa vlogz. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் 4 தேவதைகள் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பன்னீர் ரோஸ், பிங்க் ஜாதி மல்லி, இருவாச்சி மல்லி, வெத்தலை. இந்த 4 பேரும் தான் புது வரவு. நாட்டு பன்னீர் ரோஸில் 2 வெரைட்டி கிடைக்குதுங்க. ஒன்று லைட் பிங்காக இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் டார்க் பிங்காக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி. இன்னொன்று பட் ரோஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்க்காக இருக்கும், அது ஒன்று கிடைக்குதுங்க. இந்த 4 பேர்த்தையும் welcome பப்பிமா welcome அப்படின்னு ராதாரவி ஸ்டைலில் வரவேற்று உட்கார வச்சுட்டு அவங்களுக்கான சிம்மாசனத்தை ரெடி பண்ண தொடங்கிட்டேன். ஆக்சுவலாக இந்த 4 செடிகளையுமே வந்து பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் தாங்க வாங்கினேன்.
முடிக்கிறக்குள்ள
கட் ரோட்லேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்தாலே போதும், நர்சரி இருக்குது. இந்த ரோசா பூச்செடி காற்றோடு காதல் கொண்டு அதோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தி சதிராட்டம் ஆடுறதை பார்க்குறதே அழகோ அழகுங்க.
அவர் சரிங்க, ஏதாவது தம்ப்நெயிலுக்கு எங்கேயாவது யூஸ் ஆகுதுக்கு அது எப்பாச்சும். வேண்டாம், நீ எடுத்து செடி நட்டு வை.
இப்போ காமெடியா இருக்கா?
இல்லை, நல்லா இருக்கு. போதும்டா, போஸ்ட் கொடுத்ததை எடுத்து நட்டு வைடா.
நல்லதாட்ரி, எது எடுத்தாலும்.
அப்பப்பா, இந்த ரோசா பூவில் தான் என்ன ஒரு வாசம். நர்சரிக்காரர் சென்ட் அடித்து கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். இருவாச்சி மல்லின்னு நினச்சி வாங்கினது பூ பூக்கும்போது பார்த்தா நார்மலான மல்லி தான். ஏற்கனவே என்கிட்ட 5 வருஷமாக ஒரு தொட்டியில் 2 செடிங்க இருந்தது, ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துன மாதிரி. இப்போ இது 3வது ஒன்று வந்திருக்கு. சரி, நம்மளை தேடி வந்துருச்சு, அதையும் வளர்ப்போம். இந்த மாதிரி செடியை நட்டு வச்சவங்களே தண்ணியையும் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. அதாவது மரத்தை நட்டவன் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கேற்ற மாதிரி உயிர் நீர்னு சொல்லுவாங்க. உடனே கொடுக்குற தண்ணிக்கு அந்த தண்ணியும் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி செடியில் காஞ்ச இலைகள் இருந்தால் அதை பிச்சு கீழே போட மாட்டேன், அதுக்குள்ளேயே போட்டுருவேன். அதே மாதிரி ஜாதி மல்லி செடியும் நட்டு வச்சாச்சு. ஜாதிப்பூ செடி வைக்கும்போதே பெருசாக 40 லிட்டர் ட்ரம்லேயே வச்சுட்டேன். ஏன்னா அடிக்கடி மாற்றிட்டு இருக்க முடியாது பாருங்களேன், அதனால தான். இந்த ரோசாப்பூ வாசனையோடையும் குயில் கூவுற சத்தத்தோடையும் இன்றைய பொழுது இனிதான் முடிந்தது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Luhaa vlogs-ஐ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye.